ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்து என்னோட ஆனிவர்சரி கேக் பண்ணியிருந்தேன். அந்த ஆனிவர்சரி கேக்குக்கு உள்ளே வந்து ஸ்டஃபிங் வைப்போம்ல ஐஸ் கேக்குக்கு, அந்த ஜாமை தான் நான் பேக் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக இதுக்காக வந்து கடையில் க்ரஷ்னு கிடைக்கும், நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்கும். நான் எப்பயுமே வந்து வீட்டில் செய்கிற கேக்ஸ்க்கு க்ரஷ் எல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. டிரெக்டாக நான் வந்து எந்த பழ ஃப்ளேவரில் பண்ண போகிறேனோ அந்த பழத்தை வந்து ஜாம் மாதிரி ரெடி பண்ணி அதையே தான் யூஸ் பண்ணுவேன். அந்த சுகர் சிரப் பதில் கூட அந்த ஜாம்ல மிச்சமாகிற வாட்டர், அந்த சுகர் தண்ணியை தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே சிம்பிளாக ஜாம் பண்ணிடலாம். இதுக்காக நம்ம பாட்டில்டு கேண்டெல்லாம் வாங்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். இன்னைக்கு நான் வந்து கிவி தான் ஃப்ளேவராக யூஸ் பண்ண போறேன். நம்ம இதை எந்த பழத்தை வச்சு கூட பண்ணலாம். நான் இதுக்கு முன்னாடி pineapple பண்ணியிருக்கேன், mango பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் தான். நம்ம எந்த லெவலுக்கு ஃப்ரூட் எடுக்கிறோமோ அந்த லெவலுக்கு சுகர் ஆட் பண்ணணும். இதை நான் சுகர் சிரப்புக்கும் இதே சிரப்பை யூஸ் பண்ண போறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் சுகரு. அந்த பழத்தையும் சுகரையும் தண்ணி ஊற்றவுமே அப்படியே கம்பைன் ஆகுற மாதிரி க்ரஷ் பண்ணி நம்ம சூடு பண்ண போறோம். இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் குக் ஆச்சுன்னா போதும். அந்த பழம் வந்து நல்லா வெந்த மாதிரி ஆகிடும், ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி மாதிரி ஆகிடும். இதுல வர தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி இந்த தண்ணியை வந்து கேக்கை நனைக்கிறதுக்கு, அதாவது ஐஸ் கேக்கை வந்து வெட் பண்றதுக்கு சுகர் சிரப்பா இந்த தண்ணியை யூஸ் பண்ணா இன்னுமே அந்த ஃபிளேவர் வந்து நல்லாவே தெரியும். எந்த ஆர்டிஃபிஷியல் ஃபிளேவரும் கேக்ல வரக்கூடாது. நம்ம வந்து ஃபுல்லாவே ஃப்ரூட் பேஸ்ல தான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜாம் ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எந்த உங்களுக்கு எந்த பழம் பழம் வந்து அவைலபிளா இருக்கோ லோக்கலா, இப்போ நீங்க ஸ்ட்ராபெரினா ஸ்ட்ராபெரியும் சேம் ப்ராசஸ் தான். எந்த பழத்தை வச்சும் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். இதனால வந்து எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் இல்லாம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாம நம்ம கேக் வந்து ரொம்பவே நேச்சுரலா இருக்க போது மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு ரொம்ப பெரிய விஷயமும் கிடையாது. நம்மளோட ஹெல்த் பத்தி கேர் கொடுக்கறதுனால நம்ம பசங்க சாப்பிட்ற கேக் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கட் பண்றோம், அதுவும் நல்ல நல்ல அக்கேஷன் கட் பண்றோம். அது ரொம்பவே ஹெல்த்தியா அதை மாத்துறதுக்கான ஒரு சந்தர்ப்பமா அமையும். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்க. இது அப்படியே நுர வரும், மேல அப்படியே பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வந்து அந்த கலர் லைட்டா சேஞ்ச் ஆனதுமே பழம்லாம் வெந்துட்டு இருக்கும். இதே நீங்க ஆப்பிள் மாதிரி யூஸ் பண்றீங்கன்னா அது அவ்வளவு ஃபிளேவர்ஃபுல்லா இருக்காது. இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பழங்களே வந்து கிவி, ஸ்ட்ராபெரி, mango, orange இதெல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதுல நான் பால் எதுவும் சேர்க்காதனால கண்டிப்பா உங்க கேக்கோட ஷெல்ஃப் லைஃப் வந்து மூணு நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும் கேக்கு. இது இதை நம்ம டைரக்டா யூஸ் பண்ணும்போது வந்து கெட்டு போகும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க பால் கலந்து ரோஸ் மில்க் சிரப் எல்லாம் யூஸ் பண்றீங்க ட்ரெஷ்லீஷஸ் கேக்ஸ்னா அதோட லைஃப் டைம் வந்து ஒரு டூ டேஸ் மட்டும்தான் நம்மளால வச்சு சாப்பிட முடியும் கேக்கு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கேக்குக்கு நம்ம டைரக்டா ஃபில்லிங் யூஸ் பண்ணிக்கலாம் க்ரீமோட. Thank you so much for வாட்சிங் friends. Have a great day.